Hello guys, welcome to VarabM Voice Over. நாம பார்த்துட்டு இருக்க சீரீஸ் நானோ மிஷன். வாங்க நம்ம வீடியோ போகலாம். லாஸ்ட் சாப்டர்ல பிரின்சிபல் ஆச்சரியப்பட்டிருப்பார். ஓஹோஹோ, நிறைய பேர் கலந்துருக்காங்க போல இருக்கே, நிறைய பசங்க கை தூக்குறாங்க, இது என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓ, இவன் தான் பேக்கியை பார்த்து நம்ம ஹீரோ பேசுறான். இவன் தான் அந்த ஜாங் சம்மை போட்டு அடிச்சு எடுத்தது, பாய்சன் செக்டர் சேர்ந்தவனை. இவனை பார்க்கும்போது இவன் கிட்ட பவர்ஃபுல்லான ஒரு ஆறா வர மாதிரி இருக்குன்னு ஹீரோ ஃபீல் பண்றான். ஆஹா, உங்களெல்லாம் பார்க்க சந்தோஷமா இருக்கு. சரி, இப்போ யார் யார் எந்தெந்த ப்ரொஃபஸர் கூட சண்டை போட போறீங்கன்னு பார்க்கலாமா? நிறைய ப்ரொஃபஸர்ஸ் அந்த இடத்துல வராங்க. 4 ப்ரொஃபஸர்ஸ். அது முக்கியமானது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரூப் 1, குரூப் 8, குரூப் 12 இவங்களுக்கு இன்சார்ஜாக அந்த ப்ரொஃபஸர்ஸ்லாம் வராங்க. அதில் முக்கியமான ஒருத்தர் காமிக்கிறது, இவர் சீனியர் மார்ஷல் ஆர்ட் ப்ரொஃபஸர் போல இருக்கு. ஹெட் மாதிரி வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு சீனியர் ப்ரொஃபஸர் இருப்பாங்களே எப்பயுமே. இவரோட பேர் ஜின் ஜாங் ஹோ. அவர் கூட முன்னாடி வர்றாரு இந்த இடத்துல. அதில் முக்கியமாக ப்ரொஃபஸர் நினைக்கிறாரு நம்ம ஹீரோட குரூப் ப்ரொஃபஸர் இம்பயோங். அவர் நினைக்கிறாரு, சீனியர் ப்ரொஃபஸரே இதுக்குள்ளே வராங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஹீரோ பற்றி அவன் மனசு கஷ்டப்படுறாரு. யோன், இதுக்கப்புறம் நீயா தான்டா இதில் ஜெயிக்கணும், கண்டிப்பாக யாரும் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, இதுக்கப்புறம் உன்னோட மெரிட்டு உன்னோட திறமையெல்லாம் நீ தான் அந்த இடத்துல காமிக்கணும் அப்படின்ற மாதிரி இம்பே அவங்க நினைக்கிறாரு. ஏன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற எந்த ப்ரொஃபஸரும் உங்க ஃபுல் ஃபோர்ஸில் உன்னை அட்டாக் பண்ணுவாங்க, யாருமே பின்வாங்க மாட்டாங்க உங்க கூட ஃபைட் பண்ணும்போதுன்ற மாதிரி இம்பே அவங்க நினைக்கிறாரு. பிரின்சிபல் என்ன சொல்றாருன்னா, ஓஹோ, இங்கே இருக்கிற எல்லா ப்ரொஃபஸர்ஸுமே ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க போல. அதாவது இப்போ நான் குரூப் 8ஓட ஆள், என்னோட ஆப்போனண்ட்டாக வந்தது யாரு? குரூப் சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்ற குரூப் 5ஆ, என் குரூப்புக்கு எதிராக வந்தவன் எந்த பையனோ அந்த பையனை நான் கவனிச்சுக்கிறேன், சண்டை போடுறதுக்கு வரணும், அந்த மாதிரி டீச்சர்ஸ் பண்ணுறாங்க போல இருக்கு. ஏன் இப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க பிரின்சிபலே கொஞ்சம் யோசிக்கிறாரு. சரி சரி, நம்ம முயனோட ஆரம்பிக்கலாம்ன்ற மாதிரி சொல்றாரு. சார் நான் போகிறேன் சார் அப்படின்னு ஒருத்தர் கை தூக்குறாரு. யாருன்னு பார்த்தா குரூப் 12 ப்ரொஃபஸர் இயோன்சன் தான் போறாரு அந்த இடத்துல. ஏய் எப்படா நீ போகலாம் அப்படின்னு சொல்லி சீனியர் ப்ரொஃபஸர் கடுப்பா வராரு. உனக்கே தெரியும் நான் தான் போகணும் அந்த இடத்துல, கை தூக்கணும் சீனியர் ப்ரொஃபஸர் நினைக்கிறாரு. மன்னிச்சுக்கோங்க ப்ரொஃபஸர், இப்போ நீங்கள் மட்டும் போனீங்கன்னா கண்டிப்பாக அடித்து துவைச்சிருவீங்க முயோனை. முயோன் ஒரு நல்ல கேண்டிடேட் டீமன் லார்ட் ஆகிறதுக்கு, இங்கே அசிங்கப்பட்டானா கண்டிப்பாக ஃபியூச்சருக்கு நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிறான். சரி சார், அப்போ நான் ஸ்டூடெண்ட் 18 எடுத்துக்கிறேன். ஐயையோ அப்படின்னு அந்த ப்ரொஃபஸர் பயப்படுறாரு. இவர் ஏன் ப்ரோ பயப்படுறாரு அப்படின்னா, ஸ்டூடெண்ட் 18 வந்து இவரோட குரூப் தானே, இவரோட குரூப்பில் இருக்கிற ஸ்டூடெண்ட் அசிங்கப்பட்டானு இவருக்கும் அசிங்கம் தானே. ஓஹோஹோ, இப்படி பழி வாங்குறாரா, ஓகே ஓகே அப்படின்னு பிரின்சிபல் சிரிக்கிறாரு. சரி சரி பண்ணுங்க பண்ணுங்க. இன்னொரு ப்ரொஃபஸர் காமிக்கிறாங்க. இவர் பேரு முன் யோ சாங். இவர் குரூப் 1உடைய ப்ரொஃபஸராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். செகண்ட் எக்ஸாமினேஷனில் அவர் நினைக்கிறாரு, எப்படியோ நான் ஹீரோ தான் சண்டை போடுறதா ஐடியா பண்ணி வச்சிருந்தேன், பர்ஃபெக்டாக இருக்கு இந்த பிளான் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ ஃபைட்டுக்கு ரெண்டு பேரும் முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிறாங்க, வணக்கம் வைக்கிறாங்க. நானும் எதையுமே விடாத, எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணுறா, சண்டை ஆரம்பிக்கலாம். ரொம்ப வேகமான முயன் வரான். அவனுடைய ஃப்ளோயிங் டார்க் கிளவுட் பாம்ன்ற ஒரு பாம் டெக்னிக் யூஸ் பண்ணுறான். இந்த டெக்னிக் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு of the top technique போல இருக்கு டிமானிக் கல்ட்டில். பாம் டெக்னிக்ஸ்லேயே கையை வச்சு யூஸ் பண்ணுற பாம் டெக்னிக்ஸ்லேயே டாப் 3ல வந்து இந்த வரும் போல இருக்கு. இந்த டார்க் கிளவுட் பாம்ன்றது வரும் போல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைக்கிங் ஷேடோ ஸ்வாட் டெக்னிக்னு ஒரு டெக்னிக் இருக்கு போல. அது ரெண்டுமே சேர்ந்தா ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்காக மாறும் போல இருக்கு. அந்த டெக்னிக் என்னன்றதை நம்ம போக போக பார்ப்போம். ச்சே, என்னடா இது இவ்வளோ ஒரு சூப்பரான பாம் டெக்னிக் அந்த பையன் யூஸ் பண்ணுறான், இவன் கூட போய் என்னோட ஸ்பெஷல் டெக்னிக்லேயே யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ எனக்கு வேறு வழி இல்லையே, 7 டீமன் ஸ்வாட் டெக்னிக் தான் யூஸ் பண்ணி பிரின்சிபல் சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அவர் 5th ஸ்வாடை யூஸ் பண்ணுறாரு அந்த டெக்னிக்கில். ஹீரோ பார்த்து ஆச்சரியப்படுறான், என்னடா அது பார்க்க ஃபெமிலியராக இருக்கு இந்த ஸ்வாடு அப்படின்னு ஹீரோ ஆச்சரியப்படுறான். அவன் அந்த பாம் டெக்னிக்காக அவருக்கு பதில் யூஸ் பண்ணி மல்டிபிள் அந்த பாம் உருவாகுது. ஓஹோ, நான் அட்டாக் பண்ண அதை தாண்டி கூட கொஞ்சம் கூட பயப்படல பத்தியா இவன், பரவாயில்லையே ஒரு அசண்டன் மாஸ்டர் அளவுக்கு பவர் இருக்கே அப்படின்ற டீச்சர் ஆச்சரியப்படுறாரு. முயன் பார்த்து முயன் அதிர்ச்சி ஆகிறான். என்னது இவர் என்னால் சமாளிக்க முடியும்னு நினச்சா உங்களுக்கு முயனை சமாளிக்க முடியல, ஏன்னா பவர்ஃபுல்லாக இருக்காத டீச்சர். தேர்ட் ஸ்வாடையும் அதே மாதிரி செகண்ட் ஸ்வாடையும் யூஸ் பண்ணுறாரு. ஏன்னா இவனை ஆர்டினரி ஸ்டூடெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் ஓவர் பவர் பண்ணணும்னு ஓவர் பவர் பண்ணுற போல இருக்கு. என்னடா இது, என்னுடைய பவர்ஃபுல்லான டார்க் க்ளவுட் பாம் டெக்னிக்கே யூஸ் பண்ணிட்டேன், ஆனால் இவர் போய் போய் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாஸ்டர் சொல்கிறீங்க, இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காரு. ஹீரோ ரொம்ப ஆச்சரியப்படுறான், வாய்ப்பே இல்லை, இது அந்த அல்டிமேட் கவுண்டர் டெக்னிக் தானே. அது என்ன ப்ரோ அல்டிமேட் கவுண்டர் டெக்னிக்? உங்களுக்கே தெரியும், சஃபயர் ஸ்டோன்னா நம்ம டீமன் லார்ட் போட்ட டெக்னிக்கை வேற ஒருத்தர் வந்து கோடு போட்டிருப்பார் மேலே, அது தடுக்கிறதுக்கான ஒரு டிஃபென்சிவான கவுண்டர் டெக்னிக் உருவாக்கியிருப்பாரு. அது யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த 45 ஃபார்ம்ஸ் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில், 56 அடுத்த ஃப்ளோரில் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அந்த டெக்னிக் மாதிரி இருக்குன்ற மாதிரி ஹீரோ பார்க்குறான். 7 டீமன் ஸ்வாட் டெக்னிக்ஸ் வந்து 12 கோடிஃபைடு ஒரு ஸ்வாட் ஃபார்ம் யூஸ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். 12 டெக்னிக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு அல்டிமேட் கவுண்டர் டெக்னிக், அதாவது அது யார் அந்த கோடு மேலே கோடு போட்டாங்களோ அவங்க 24 யூஸ் பண்ணாதான் தடுக்கவே முடியுமா. ஒருவேளை அந்த கோடு மேலே கோடு போட்ட செகண்ட் பர்சன் வந்து நம்ம ஸ்வாட் டீமனாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு சந்தேகம் வருது அந்த இடத்துல. இப்போ அந்த ஃபைட் ரொம்ப இன்டென்ஸாக ரெண்டு பேருக்குள்ள போயிட்டு இருக்கு. டீச்சர் என்னமோ கேஷுவலாக தான் போறாரு, நம்ம முயோன் தான் ரொம்ப இன்டென்ஸாக போயிட்டு இருக்கா. ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பிளாஸ்ட் வருது. இன்டர்னல் எனர்ஜியில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட சமமாக தான் இருக்காங்க, அசன்டன்ட் மாஸ்டர் லெவலில் தான் இருக்காங்க. ஆனால் மார்ஷல் ஆர்ட்ஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா அவர் பல வருஷமாக டீச்சராக இருந்திருக்காரு, கண்டிப்பாக அவர் தான் ஸ்ட்ராங்கராக இருப்பார். சரி, கண்டிப்பாக எனக்கு இன்னும் நிறைய ரியல் லைஃப் பேட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்ற மாதிரி நினைக்கிறான். ஆமாம், கண்டிப்பாக இவன் சின்ன பையன் தானேங்க, நிறைய சண்டை போட்ட பயிற்சிகள் வேணும் இல்லை இவனுக்கு. சரி, இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக நான் ஏதோ ஒரு சூப்பர் டெக்னிக் யூஸ் பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா இதே மாதிரி சண்டை போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார், இவன் தோத்துருவான். சரி, இதை நம்ம செஞ்சே ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் கையை ஒரு மாதிரி ஸ்டான்ஸை மாத்துறான். என்னடா அவன் பொசிஷனே மாறிடுச்சுன்னு டீச்சர் ஒரு மாதிரி யோசிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச அவன் அல்டிமேட் டெக்னிக் யூஸ் பண்ண போறான்னு நினைக்கிறேன், நானும் என்னோட ஃபுல் பவர் கேதர் பண்ணணும்னு சொல்லி ஃபுல் பவர் கேதர் பண்றாரு. அவன் ரொம்ப வேகமாக ஓடி வரான். என்னடா அது, அவன் கையில் எனர்ஜி கேதர் பண்ணி அடிக்கிறாங்க, அதுவும் ரைட் பாம் டெக்னிக் மாதிரி இருக்கு. ஓஹோ, இந்த ரைட் கை தடுத்தா போதும்னு நினைக்கிறான் அவன். இந்த ரைட்டு கை அப்படியே பின்னாடி போய் லெஃப்ட் கை வருது. என்னடா அது திடீர்னு லெஃப்ட் கை எடுத்துட்டு வர, லெஃப்ட் கையில அட்டாக் பண்றாங்க. என்னடா இது, இதே மாதிரி ஃபைட்டிங் ஃபார்ம் தானே யூஸ் பண்ணா, ஆனால் அது கொஞ்சம் அப்படியே டிஃப்ரெண்ட் ஆப்போசிட்டா இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு அவரு. இது எப்படியாவது நான் ஸ்டாப் பண்ணி அவன் அந்த லெஃப்ட் கை தடுத்தா போதுன்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. ஆனால் அவன் சுத்திட்டு வந்து ரைட்டு கையால் அடிக்கிறான். எப்படி அது அட்டாக் இருக்குன்னா, ஒரு ஸ்வாடை வச்சு அட்டாக் பண்ண எப்படி இருக்கும், லெஃப்ட் கையில பாம் டெக்னிக்கும் ரைட் கையில ஸ்வாடை வச்சு அட்டாக் பண்ணா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அட்டாக் பண்றான். அவரோட தோல்ல அட்டாக் பண்ணிட்டாங்க அந்த இன்டர்னல் எனர்ஜியை வச்சு. அதில் அவர் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு, அவர் கீழே விழுந்துட்டாரு.
இந்த இடத்துல நம்ம முயோன் தாங்க ஜெயிக்கிறான். ஓஹோஹோ எல்லாரும் கத்துறாங்க, ப்ரொஃபஸரே தோக்கடிச்சிட்டானா, கண்டிப்பாக இவர் அசன் மாஸ்டர் லெவலில் தான் இருப்பார், அடுத்த டீமன் லார்டாக இவருக்கு தகுதி இருக்குது, மைனர் ப்ரீஸ்டூட்டாக நீங்கள் தான் ஆகணும் அப்படின்னு மற்ற பசங்க கத்துறாங்க. நம்ம பிரின்சிபல் அதை கவனிக்கிறாரு. ரைட்டு கையில் ஸ்வாடும் லெஃப்ட் கையில் பாம் டெக்னிக்கு, அப்படி கம்ப்ளீட் ஆப்போசிட்டுங்க. ரைட்டு கையில் ஸ்வாட் வச்சிருந்தானா இப்போ லெஃப்ட் கையில் ஸ்வாட் வச்சிருக்கான். இப்போ பாம் டெக்னிக் என்னாச்சு, ரைட்டு கையிலேருந்து லெஃப்ட் கைக்கு போயிடுச்சு. என்னடா ஆப்போசிட் ஆப்போசிட்டாக பண்ணுறான். இது கண்டிப்பாக இந்த ஒரே டெக்னிக். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டார்டிங்லேயே ரெண்டு டெக்னிக் சொல்லியிருப்பாரு. ஒரு பாம் டெக்னிக் இருக்குது, ஒரு ஸ்வாட் டெக்னிக் இருக்குது. இது ரெண்டுமே நம்மளுடைய டிமானிக் கல்ட்டில் ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்னு சொல்லிட்டு அதே டெக்னிக்கை ஒரு கையில் பாம் டெக்னிக்கும் ஒரு கையில் ஸ்வாட் டெக்னிக்கும் பண்ணியிருப்பான். இது பிரின்சிபலே பார்த்து ஆச்சரியப்படுறாரு. இது ரெண்டுத்தையும் ஒரே டைமில் பண்ணக்கூடியது வந்து இப்போ கரண்ட்டாக ஹெட்டாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஷேடோ செக்டர் சேர்ந்தவர். அவர் பேர் ஜின்வான் மூ. அவரால் மட்டும்தான் செய்ய முடியும்னு நினச்சேன். ஆனால் அவரோட பையன் இதை அப்படியே செஞ்சு காமிச்சிட்டான். இது உண்மையிலேயே பெரிய ஜீனியஸாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரே ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. சரி, என் பேட்ச் எடுத்து கொடுக்குறேன் உனக்கு, நீ குரூப் லீடராக தகுதியான ஆள் தான் மூணாவது எக்ஸாம்ல அப்படின்னு எடுத்து கொடுக்குற, thank you sir. ஆஹா, இப்படி தான் நம்ம பேட்செல்லாம் திருடணுமா? ஆனால் ஹீரோ கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, இப்படி தான் திருடணுமோ இல்லையே, டவுட்டாக இருக்கே. அடுத்து நம்ம ஹீரோ ஃபைட் பண்ண வரான். சரி, பேட்சை பற்றிலாம் திங்க் பண்ண தேவையில்ல, நெக்ஸ்ட் சண்டேல இறங்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரொஃபஸர் மார்ஷல் ஆர்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக ப்ரொஃபஸர் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருப்பார். நான் ஒரு மார்ஷல் ஆர்ட் ப்ரொஃபஸர் ஏன் முன்னாடி ஃபைட் பண்ண வந்திருக்கேன், ஆனால் எந்த விதமான பயமும் இல்லாமல் இருக்கான் பார்த்தீங்களா? நல்லா தான் இருக்குது. ஆனால் நீ எப்படி தப்பிச்சேன்னு தெரியலடா ஃபர்ஸ்ட் எக்ஸாமில் ஃபெயில் ஆகாமல். ஆனால் இதோட உன் கதை முடியுது ஈயோனு. எனக்கு தெரிஞ்சு ஈயோனு இந்த எக்ஸாம்லேருந்து ஃபெயில் ஆக்கி வெளியே அனுப்புன்றதுல இவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார் போல இருக்கு. இப்போ நம்ம பப்ளிக்கில் அசிங்கப்படுத்துறேன்டா பொடி பயலே அப்படின்ற மாதிரி பேசுகிறார் அந்த இடத்துல. டீச்சர் வன்மத்தோடு இருக்காருன்னு நினைக்கிறேன் நம்ம யோன் மேலே. நம்ம யோன் என்ன பண்ண போறான்றதை நெக்ஸ்ட் சாப்டர்ல பார்க்கலாம். நெக்ஸ்ட் சாப்டர் நம்ம ஹீரோ ஃபைட்டிங் பொசிஷன்ல இருக்கான். அவரோட அந்த மாஸ்டர் பார்த்துட்டு இருக்காரு ஃபைட்டிங் பொசிஷன்ல. ஹீரோ வந்து ஒரு பெரிய த்ரெட்டாக கூட அவர் கண்டுக்கவே இல்லை. சரி, நீ யூஸ் பண்ண போகிறது அந்த பட்டர்ஃப்ளை டான்சிங் டெக்னிக் தானேன்ற மாதிரி மனசுல நினைக்கிறாரு. சரி சரி, ஃபர்ஸ்ட் அடி நீ அடிச்சுக்கோ. ஹீரோக்கு புரிஞ்சிருச்சு இவருடைய மார்ஷல் ஆர்ட் நாலேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதே மாதிரி இவர் அசெண்டன்ட் மாஸ்டர் லெவலில் இருக்காரு. ஓகேங்களா, நம்ம ஹீரோ இப்போதான் அந்த லெவலில் என்டர் ஆயிருக்கான். இவர் கண்டிப்பாக நான் ஓவர் பவர் பண்ணி ஆகணுன்றது ஹீரோ புரிஞ்சுக்கிறான். சரி, அவர் நான் ஃபர்ஸ்ட் அடி அடிக்க சொல்லியிருக்காரு அப்படின்னா நான் ஒரு பெரிய த்ரெட்டாவே கண்டுக்கல தான் நினைக்கிறேன்னு ஹீரோ சொல்லிட்டு 10 ஸ்டார் அட்டாக் பண்ணுறான். ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தோலே அவர் ஒரு மாதிரி ஆச்சரியப்படுறாரு பார்க்கும்போது, என்ன பண்ணுறான் இவன்? ஹீரோ ரொம்ப வேகமாக வந்து ஒரு அட்டாக் பண்ணுறான். இன்னும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கான் அவன். அவர் தோல்லே அட்டாக் பண்ணுறாரு. அவரால் தடுக்க முடியலங்க. தேய்ச்சிக்கிட்டே பின்னாடி போய்கிட்டே இருக்காரு. ஹீரோ ஃபுல் ஃபோர்ஸில் ஃப்ரண்ட்ல வரான்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு பின்னாடி தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்காரு அவர். கடைசியில் தான் நிற்கிறாரு அவர். என்னடா இது, ஒரு 5 ஸ்டெப் பின்னாடி போயிட்டேன் நான். என்னோட 7 ஸ்டார் டிஃபென்ஸ் யூஸ் பண்ணியுமா என்னால் தடுக்க முடியல. இவனோட இன்டர்னல் பவர் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு ஒத்துக்கிறேன். ஆனால் எக்ஸ்டர்னல் பவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கே, எல்லாம் நானா தான் காரணம் அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த கிட்டு ஃபைட் பண்ணாமல் இறங்க மாட்டா போல இருக்கு. கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபைட்டு கொடுத்தாகணும். கொஞ்சம் மட்டும் நான் கேர்ஃபுல்லாக இல்லை, என்னை எல்லாரும் அசிங்கப்படுத்திருப்பல நீ அப்படின்னு சொல்லி எங்கள் டீச்சர் செம்ம கடுப்பு வராரு. ஹீரோக்கும் அவருக்கும் இன்டென்ஸாக ஃபைட் போகுது.
மாற்றி மாற்றி கிளாஷ் பண்ணிக்கிறாங்க. அவர் டான்சிங் பட்டர்ஃப்ளை டெக்னிக்கும் அவர் செவன் ஸ்வாட் டீமன் டெக்னிக்கும் யூஸ் பண்ணுறாரு. டேய் உன்னை சும்மா விட மாட்டேன், இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ணுறாரு. சிக்ஸ்த் ஸ்வாட் டெக்னிக் யூஸ் பண்ணுறாரு. என்னால் ஈஸியாக அவரோட மூவ்மெண்ட்டை பார்க்க முடியுது, நானோட ஹெல்ப் வேணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சிக்க முடியுது, இந்த ஸ்வாட் ஃபார்மாக அவர் வந்து ப்ராக்டிஸ் சரியாக பண்ணலை, அதனால் ஈஸியாக என்னால் கவுண்டர் பண்ண முடியும். சஃபயர் ஸ்டோன் வந்து எடுத்த டெக்னிக்கை வச்சு ஹீரோ அதை டாச் பண்ணுறான். தம்பி தம்பி என் ரேஞ்சுக்குள்ள நீ வர, அவனை ஈஸியாக அட்டாக் பண்ணுவேன்டா அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. ஹீரோ கீழே குனிஞ்சு அந்த அல்டிமேட் கவுண்டர் டெக்னிக்கை யூஸ் பண்ணுறான். ஈஸியாகவே அதை கவுண்டர் பண்ணுறான். ஏன்னா செவன் ஸ்வாட் டீமன் டெக்னிக் வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப டஃப்பான டெக்னிக் கவுண்டர் பண்ணுறதுக்கு. அதை வந்து எப்படி கவுண்டர் பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. டீச்சர்ஸ் மட்டுமே, பிரின்சிபலே ஆச்சரியப்படுறாரு. எப்படா அது செவன் ஸ்வாட் டீமன் டெக்னிக் எப்படா நீ தடுத்த? அதுவும் டான்சிங் பட்டர்ஃப்ளை டெக்னிக் உனக்கு அட்வான்ஸ் கூட தெரியாது, வெறும் பேசிக் தான் தெரியும், பேசிக்கை வச்சு நீ சமாளிச்சிட்டியா? பிரின்சிபலே ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இவன் ரொம்ப கடுப்பாக வரான். என்னது என்ன இந்த பையன் திருப்பி தடுத்துட்டானா, என் அட்டாக்கே கவுண்டர் பண்ணிட்டானா டேய் அப்படின்ற மாதிரி கடுப்பாக வர்றாரு. சரி இவன் 10 ஸ்டார் அட்டாக் யூஸ் பண்ணலாம். 10 ஸ்டார் அட்டாக்ன்றது கொஞ்சம் பவர்ஃபுல்லான அட்டாக்னு வச்சுக்கோங்களேன். இந்த பையனை ஒரே அடியில் மயக்க போட வச்சு இவனோட இன்டர்னல் ஆர்கன் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணுறன்ற மாதிரி ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான அட்டாக் யூஸ் பண்ணுறாரு. பிரின்சிபல் கண்டுபிடிச்சாரு, டே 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 அந்த அட்டாக் பண்ணாதரா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டில் நினைக்கிறாரு. ஏன்னா அந்த அட்டாக் பண்ண ஹீரோவோட உயிருக்கு கூட டேஞ்சர் ஆகிற வாய்ப்பு இருக்கு. ஹீரோ அதை தடுத்துடுறான். அந்த அட்டாக்கை தடுத்தாலும் அந்த எனர்ஜி வந்து அவர் ஹீரோவோட உடம்புக்குள்ள நுழையுது. அப்படின்னு சொல்லி வாயிலேருந்து ரத்தத்தை கக்குறான். மாஸ்டர் உங்க உடம்புல இருக்கிற இன்டர்னல் ஆர்கன் எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு மாஸ்டர், ஒரு ஃபாரின் எனர்ஜி உங்க உடம்புக்குள்ள போகுது மாஸ்டர், நானோ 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 அப்படின்னு ஹீரோ கத்துற மனசுலே. ஓகே மாஸ்டர், உங்க இன்டர்னல் ஆர்கன் எல்லாத்தையும் சரி செய்யற வேலையை நான் பாத்துக்கிறேன் மாஸ்டர் அப்படின்ற மாதிரி நானும் சொல்றேன். அந்த இடத்துல ரீஜெனரேட்டிங் ரீஜெனரேட்டிங் ரீஜெனரேட்டிங்னு மெசேஜ் பாப்பப் ஆகுது. ஹீரோ வந்து ஃபுல் ஃபோர்ஸ்ல இறங்குறாங்க. என்னையே அப்படி பண்ணிட்டாரடா அப்படின்ற மாதிரி. ஆனால் அவர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு, எப்படி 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 ஏண்டா நான் பண்ண அட்டாக்ல இந்நேரம் உன்னோட இன்டர்னல் ஆர்கன்லாம் டேமேஜ் ஆயிருக்குமே, ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குமே அப்படின்னு அவர் ஆச்சரியப்படுறாரு. டேய் எப்படா நீ இன்னும் மயக்கப்படாமல் இருக்க அப்படின்ற அவர் ரொம்ப ஆச்சரியமா இருக்காரு. எப்படியாவது நான் டிஃபெண்ட் பண்ணி ஆகணும் என்ன, அப்புறம் இந்த ஃபைட்டில் தப்பிக்க முடியும்னு அவர் நினைச்சிட்டு இருக்கா. அதே சமயத்தில் ஹீரோ பட்டர்ஃப்ளை டெக்னிக் வச்சு அவர் வயிறுலேயே அட்டாக் பண்ணிடுறான். அவர் ரிப்கேஜில் இருக்கிற 3 எலும்பு உடஞ்சிருதுங்க அப்படின்னு ஒரு கிராக் விடுற சத்தம் அந்த இடத்தையே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுது. வாயிலேருந்து ரத்தம் கக்குது. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்டு டீச்சரு எல்லாருமே அதிர்ச்சியாக வராங்க. டேய் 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 அப்படி நீ ஒரு மான்ஸ்டர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே விழுந்துடுறாரு. ஹீரோ அந்த இடத்துல ஏதோ ஒரு போர்க்களத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி வெறி கொண்டு இருக்கான். ஏன்னா இன்டர்னல் ஆர்கன் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு, நானா இருக்கிறதுனால சரி பண்ணா, ஏன்னா உண்மையில மேக்கப் பண்றப்ப நம்ம ஹீரோ ஆக்சுவலி ஹீரோ அப்பாடா முடிஞ்சுதுரா அப்படின்ற சுச்சுவேஷன்ல இருக்கான். அங்க இருக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அந்த இடத்துல. ஏன்னா ஒரு டீச்சரே தோக்கடிச்சிட்டாலும் ஃபுல்லா. இதை பார்த்த உடனே நம்ம கடுப்பாயிட்டான் நம்ம யூச்சானு. ஆஹா யோம்பா பொய் சொல்ல போல இருக்கே, உண்மையிலேயே நமக்கு பிரச்சனையே வருவானோ டீமன் லார்டா வரதுக்கு, இந்த போட்டி மைனர் பீஸோட போட்டியில் பிரச்சனையே வருவானோ அப்படின்ற மாதிரி யோசிச்சா நினைக்கிறான்.
நான் அட்வைஸ் என்ன தெரியுமா சொல்லுவேன் யூச்சானுக்கு, அவன் கையை வெட்டுறதுக்கு அப்பயே சான்ஸ் கிடைச்சது, ஹீரோ கையை அப்பயே வெட்டிருக்கணும். இந்த டீமன் ஸ்வாட் டெக்னிக்கை வந்து உருவாக்குனவர் ஸ்வாட் டீமன், நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இது one of the legendary technique. ஏன் லெஜெண்டரி டெக்னிக்னா பார்க்க தான் இது சிம்பிளாக இருக்கும், சின்ன சின்ன அட்டாக் ஸ்டெப்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் அது கவுண்டர் பண்ணுறதுன்றது ரொம்ப ஈஸியான வேலை, ரொம்ப சாதாரணமான வேலை, ரொம்ப கஷ்டமான வேலை. ஆனால் யூன் ரொம்ப ஈஸியாக அதை அக்கம்ப்ளிஷ் பண்ணிட்டான். ஏன்னா அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டான், கண்டிப்பாக ஒரு ஜீனியஸாக தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி பிரின்சிபல் புரிஞ்சுக்கிறாரு. ச்சே, போய் போய் அந்த குடிகாரன் கிட்ட போய் நான் விட்டுட்டேனே, இவனை பேசாம நான் என் ஸ்டூடெண்ட்டாக எடுத்துக்கலாம்னு பிரின்சிபல் ஃபீல் பண்ணுறாரு. சார் எனக்கு தெரிஞ்சு நம்ம ப்ரொஃபஸர் சாங்கை மெடிக்கல் வார்டு கூட்டு போகணும்னு நினைக்கிறேன் சார். அவர் ரிப்பெல்லாம் உடஞ்சிருச்சு சார், 3 எலும்பு வெளியே தெரியுது. ஐயோ கொஞ்சம் மோசமான நிலைமை தான் போல இருக்கே. நான் ப்ரொஃபஸருக்குலாம் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்க பிரின்சிபல் நினைக்கிறாரு. என்ன அவர் சொல்ல மறந்துட்டாருன்னா, நம்ம ஹீரோ தான் ஒரு 100 வருஷம் பழமையான ஸ்டோனியை உடச்செடுத்தாலும் இன்டர்னல் எனர்ஜி வச்சு அதை வந்து சொல்ல முட்டார் போல பிரின்சிபல். ஐயோ நான் சொல்ல மறந்துட்டேனே, சரி சரி அவன் மெடிக்கல் வார்டு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு பிரின்சிபல். அந்த இடத்துல ஹீரோக்கு அவனுக்கு ஏற்ற மாதிரி அந்த பேட்ச் கிடச்சிருச்சு. ஹீரோ நினைக்கிறான் நல்ல வேலை பேட்ச் கிடச்சிருச்சு. மற்ற டீச்சர்ஸ்க்குலாம் கடுப்பு. எனக்கு எடுத்த 2 டீச்சர்ஸ் தோத்துட்டாங்க. டீச்சர்ஸ்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் 2 தடவை தோத்துருவோம் நம்ம, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நம்ம ஒரு ஜோக்கர்னு நினைப்பாங்களே அப்படின்ற மாதிரி கடுப்பாக வராங்க. சீனியர் ப்ரொஃபஸர் இதெல்லாம் நோட் பண்ணுறாரு. ஏன்டா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு டேலண்ட் இருந்ததுன்னா அவன் ஜெயிச்சுட்டு போக தானே செய்வான், ஏன்டா இதுக்கு போய் கடுப்பாக வரீங்க, என்னடா நீங்கள் டீச்சர்னா ஸ்டூடெண்ட்டுக்கு வழி விடணும்டா. அவருக்கு என்ன வருத்தம், நாங்கள் இப்போ நம்ம சீனியர் ப்ரொஃபஸருக்கே வருத்தம். என்ன வருத்தம்னா, 2 ப்ரொஃபஸர் தோத்துட்டாங்களேன்னு வருத்தம் கிடையாது. நம்ம ஹீரோ ரொம்ப தப்பாக எடை போட்டார். ஹீரோ ஒரு ஈஸியான ஆப்போனன்ட் நினச்சிட்டாரு. டஃப்பான ஆப்போனண்ட் வந்து பேகி ஸ்டூடெண்ட் 18 தான் டஃப்பான ஆப்போனண்ட்னு நினச்சிட்டாரு இவர். சே ஸ்டூடெண்ட் 18 தான் டஃப்பான ஆப்போனன்ட் நினச்சேன், ஆனால் ஹீரோ இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பான்னு தெரிஞ்சா நான் அவன் கூட சண்டை போட்டால் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்குமே. ப்ரொஃபஸர் கொஞ்சம் வருத்தப்படுறாரு. சே இப்போ ரெக்ரெட் பண்ணி எதுவும் பண்ண போகிறதில்ல. சரி இதுதான் இன்னையோட ஃபைனல் மேட்ச் அப்படின்னு சொல்லி ஃபைனல் மேட்ச் அனௌன்ஸ் பண்ணுறாரு பிரின்சிபல். நம்ம ஸ்டூடெண்ட் நம்பர் 18 பேகிக்கும் நம்ம சீனியர் ப்ரொஃபஸருக்கும் நடக்க போகுது ஃபைட்டு. சார் நம்ம சீனியர் ப்ரொஃபஸர் தான் போய் நம்ம மானத்தை காப்பாற்றணும், கவலைப்படாதடா, சீனியர் ப்ரொஃபஸர்லாம் தோக்க மாட்டார், அவர் இருக்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லு அப்படின்ற மாதிரி மற்ற டீச்சர்ஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஒருவேளை இன்றைக்கி நம்ம ஒரு அதிசயத்தை பார்ப்போமோ, எனக்கு தெரிஞ்சு நம்ம திரும்பி வின் பண்ணால் நல்லா தான் இருக்கும், ஆனால் இந்த ஸ்டூடெண்ட் 18 ஸ்டூடெண்ட் 7 மாதிரியே பவர்லாம் மறைச்சி வச்சிருப்பானோ அப்படின்னு ஸ்டூடெண்ட்டுக்குள்ள மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ப்ரொஃபஸர் நான் இன்னும் கற்றுக்கொண்டு இருக்கிறேன், ஸோ அதனால் உங்ககிட்ட இருந்து இந்த மேட்சை நிறைய கற்றுக்க விரும்புகிறேன். ஓ நீ ரொம்ப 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 நல்லா பேசுகிறடா ஸ்டூடெண்ட் 18, சரி ரெண்டு பேரும் நல்லா ஃபைட் பண்ணுவோம். அப்புறம் ஃபைட்டிங் ஸ்டான்ஸ்ல நிற்கிறாங்க. அவர் தன்னுடைய ஆறாவை வெளியே கொண்டு வர்றாரு. அது ஆறான்னு சொல்லலாம், இன்டர்னல் எனர்ஜின்னு சொல்லலாம். இன்டர்னல் எனர்ஜி வெளியே கொண்டு வர்றாரு. இன்டர்னல் எனர்ஜியை ரொம்ப அழுத்தமாக செலுத்துறாரு, அக்ரஸிவா. என்னடா இது, இவரோட ஆறா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கே, பார்க்கறதுக்கு இவர் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். ஒரு சிரிச்சுக்கிட்டே இருக்க வயசானவர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி தான் இருந்தார். இப்போ என்னடா இவ்வளோ அக்ரஸிவாக இருக்காரு. சரி எப்படி இருந்தாலும் சரி நான் என்னோட ஃபுல் பவரை காமிச்சாகணும், அது வருத்தமே இருக்கக்கூடாது எனக்கு திரும்பி இந்த மேட்ச் முடியும் போது அப்படின்னு சொல்லி ஃபுல் பவரை காமிக்கிறான். ஒரு கிக் பண்ணுற டெக்னிக் மாதிரி தான் இருக்குது. ஓஹோ கிக்கிங் டெக்னிக்கா, நானோ இதை ஸ்கேன் பண்ணி வேடா. முகேமுக்கு அப்புறம் நம்ம பட்டர்ஃப்ளை மாஸ்டருக்கு அப்புறம் அவனுக்கு வேறு அவதாரம் எல்லாம் ஃபைட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இந்த அவதாரை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், இதை ஸ்கேன் பண்ணி வேணானோ. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பெஷல் டெக்னிக் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா டார்க் கிளவுட் பாம்னு சொல்லி ஒரு டெக்னிக்கும் சொல்லி நம்ம மயோன் யூஸ் பண்ணியிருப்பான், ஷேடோ செக்டர்ஸ் இந்த மயோன். அது எல்லாத்தையும் நான் ஹீரோ நல்லா நோட் பண்ணி வச்சிருக்கான். ஸோ இது எல்லாத்தையும் நான் கற்றுக்கலாம், இது எல்லாத்தையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்லி ஹீரோ நினைக்கிறான். பார்த்தீங்களா, இந்த மொமெண்ட் தான் முயோனுக்கு பெரிய ஆப்பா சொருவ போகிறான் ஹீரோ ஃபியூச்சரில். அது என்னன்றதை கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிய போகுது. வாங்க நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். அவன் ரொம்ப வேகமாக கிக் பண்ணுறான். கிக்கிங் டெக்னிக் தான் அவன் ஸ்பெஷலிஸ்ட்டே. அவர் அதை தடுக்கிறாரு. ரொம்ப மினிமலான மூவ்மெண்ட்ல தடுக்கிறாருங்க. அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது, வெறும் அப்பர் பாடியை நவுத்துறது மூலமாகவே என் மூவ்மெண்ட்லாம் தடுக்கிறாரு அவர். எனக்கு தெரிஞ்சு நான் வேற ஏதாவது ஐடியா பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் கிக்கிங் டெக்னிக்கு நடுவில் போகிறான். தம்பி என்ன தம்பி இப்படிலாம் காலை அகட்டக்கூடாது தம்பி, உன் கால் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது பார்த்தியா. அவர் காலை அட்டாக் பண்ணுறதுக்காக போறாரு. சரி, இப்போ இந்த இடத்துல நம்ம பேகி ஜெயிப்பானா, ஜெயிச்சு அவனும் ஒரு குரூப் லீடர் ஆவானா அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. வெயிட் பண்ணி வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோக்கு லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all.